பணிவு செல்வங்க செல்வ வர வடக்கவசி உள்ளிட்ட வரங்க நான் வந்து கேட்கறது விஞ்ஞான அடிப்படையில் கேட்கறேங்க அதாவது இறைவன் தான் வந்து மனுஷனை படைத்தான்னு சொல்றேங்க நீங்க அந்த இறைவன் வந்து எந்த மொழியில மனுஷனுக்கு பேச கத்துக் கொடுத்தது இரண்டாவது கேள்வி வந்து எந்த மொழி எழுதப்பட்டது அதுக்கு வந்து பதில் வேணும் செல்வபுரத்தைச் சேர்ந்த சகோதரர் செல்வம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க கடவுள் வந்து ஒரு ஜோடி மனிதனை தான் படைத்தார் சொல்றீங்க அந்த ஒரு ஜோடி மனிதனுக்கு கடவுள் கற்றுத்தந்த மொழி என்ன பாஷை என்ன அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி இதுக்கு வந்து நாம இஸ்லாமிய வட்டத்தில் தான் இதுக்கு நான் முதல்ல பதில் சொல்லணும் எங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் அந்த முதலில் படைக்கப்பட்ட மனிதன் பேசிய மொழி என்ன என்பதை பற்றி குரானும் எங்களுக்கு சொல்லவில்லை நபிகள் நாயகமும் சொல்லவில்லை அவர்கள் பேசிய மொழி இருந்தா தான் சொல்ல இயலும் இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தமிழ்நாட்டை வந்து மூணு மன்னர்கள் ஆண்டார்கள்னு சொல்லுவீங்க அந்த காலத்து வரலாறை படிக்கும் பொழுது சோழ மன்னர்கள் ஆட்சி பண்ணினாங்க பாண்டிய மன்னர்கள் ஒரு பகுதியை ஆட்சி பண்ணாங்க சேர மன்னர்கள் ஒரு பகுதியை ஆட்சி பண்ணாங்கன்னு நம்ம வரலாறை படிக்கிறோம் அதை விட துண்டு துண்டாவும் ஆட்சி ஊர் ஊருக்கு ஒரு ராஜாவும் இருந்திருக்காங்க இந்த சேர நாடு சேர நாடுங்கிறமே அவங்களும் மூவேந்தர்ல தான் வர்றாங்க சேர நாட்டுல முக்கவாசி எங்க இருக்குது கேரளாவில் இருக்குது கேரளா தான் சேரநாடு நாடு வழங்குதா அப்ப சேரநாடு நாடு சோழ நாடுங்கிறது தஞ்சை திருச்சி இந்த மண்டலங்களை வந்து நீங்க சோழ நாடுங்க மதுரை திருநெல்வேலி பாண்டிய ராமநாதபுரம் போன்ற பகுதிகளை வந்து பாண்டிய நாடுங்க சேர நாடு என்பதுல பெரும் பகுதி எங்க இருக்குன்னா இப்ப கேரளாவில் இருக்குது தமிழகத்தில் சில பகுதிகளும் இருக்குது அவங்களும் தமிழ்நாட்டில் இருந்தும் கூட இப்ப அவங்க என்ன பாச பேசுறாங்க மலையாளம் பேசுறாங்க அவங்க பாசம் மாறி போயிடுச்சு நாம வரலாற்று படிக்கிற காலத்தில் அவங்க தமிழர்களா இருந்தாங்க அந்த தமிழைய மூக்குல பேசி தண்ணி அதிகமா ஜலோசம் பிடிக்கக்கூடிய ஏரியாவில் வாழ்ந்தாங்களா அதையும் என்ன செய்வாங்கன்னா தமிழைய மூக்குல பேசுவாங்க அவங்க அந்த மூக்குல பேசி பேசி என்ன செய்வாங்க அந்த வெள்ளம்னு சொல்லுவாங்க வெள்ளம்னா தமிழ்ல உள்ள சொல்லுதான் அது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது மூல நம்ம பெருக்கெடுத்து ஓடுறத வெள்ளமும் அவங்க குடத்துல வச்சுக்கிற தமிழர்ல வச்சுக்கிற தண்ணி எல்லாம் வெள்ளம் இப்படியான ஒரு கள்ளம் பறையிறாங்க கள்ளம் தான் என்ன நம்மளுக்கு தமிழ்ல வார்த்தை தான் அது கள்ளம் கபடம் இப்படின்னு அதுல சில வார்த்தைகளை வச்சிருப்பாங்க பறையிறதுனா சொல்றதுதான் பறையிறதுனா அர்த்தம் பறையர்னா பறை அறிவித்தல் அறிவிக்கக்கூடியவர் அர்த்தம் அப்ப பறையுதல் என்பது கூட தமிழ் சொல்லுதான் கள்ளம் பறையிற பொய் சொல்றேங்கிறாங்க இல்லையா இதுகள் தமிழ் சொல்லுதான் ஆனாலும் அது வேற ஒரு பாஷையா மாறி போச்சு அதே மாதிரி வந்து அந்த முதல் மனிதன் ஏதாவது பாஷை பேசி இருந்திருப்பான் அந்த பாஷைக்கு ஒரு பேரை சொன்னோம்னு சொன்ன அந்த பாஷை உலகத்தில் இருந்தா தானே திருவள்ளுவர் காலத்தில் பேசின தமிழ் இப்ப இல்லையே நீங்க திருவள்ளுவர் வாசி அடுத்த வைப்போம் திருவள்ளுவர் புஸ்தகத்தை நான் தர்றேன் நீங்க பேசுற பாசையில இருந்து வஞ்சிதரா இருக்க கூடாது நீங்க சாதாரண வழங்குது ஒரு குமுதம் படிச்சு வழக்கம் மாதிரி உங்களுக்கு சொல்ல இயலுமா ஒரு ஆனந்த வடனை படிச்சு வழங்குற மாதிரி வழங்க இயலுமா உங்களுக்கு முடியாது ஏன் முடியாது அந்த தமிழ் வேற இந்த தமிழ் சம்பந்தமே இல்லை நம்ம சொல்லிக்கிற வேண்டியதான தவிர அதெல்லாம் இலக்கிய நூல்கள் இருக்குமே கம்பராமாயணத்தை நமக்கு விளங்க முடியுமா அது தமிழ்ல தான் இருக்குது விளங்க முடியாது அதெல்லாம் மாறி போயிடுச்சு மக்கள்கிட்ட அதனால முதல் மனிதர் என்ன பேசினார் என்பதை இஸ்லாம் சொல்லவில்லை அரபி பேசினார் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுதா சொல்லல தமிழ் பேசினார் என்று சொல்லுதா சொல்லல மாசைகள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அழிஞ்சி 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 வெவ்வேறு மாசைகள் உருவாகி கொண்டிருக்கிறது அதே பாஷையே உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கிற பாஷை எதுவுமே கிடையாது நம்ம தமிழும் கூட அப்படி கிடையாது ஆனா நம்ம மாத்திக்கிட்டு தமிழ்ந்து பேர வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி பேசணும் பாஷையை நம்ம பேசுறது தமிழா நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு மெட்ராஸ்ல பேசுறதுக்கு தமிழா சென்னை பாஷை உங்களுக்கு தெரியும் தானே அதுல ஒரு தொண்ணூறு சதவீதம் தமிழ் சொல்லி இருக்காது ஆனா அதை தமிழ் தான் சொல்றாங்க தமிழ் நம்ம வச்சுக்கிட்டமே தவிர வாசைகள் வந்து இப்படியே காலஞ்சலத்தில் மாறிக்கிட்டே வரும் அதனால இஸ்லாம் அதுக்கு ஒரு பேரை சொல்லி இருந்தா கூட ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மொழியை பேசினார் சொன்னா அது அதை நம்புறதுக்கு நீங்க சங்கடப்படுவீங்க மொழி இஸ்லாம் சொல்லல ஏதோ ஒரு மொழி அவங்க ரெண்டு பேர் தானே இருந்தாங்க ரெண்டு பேருக்கு புரியுற மாதிரி ஒரு மொழியா எல்லாம் கற்றுக் கொடுத்துருப்பான் அப்படித்தான் நாங்க நம்பணும்